உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கை தொழுவான், கணபதி என்றிட கர்மமே ஆதலா, கணபதி என்றிட கவலைகள் தீருமே. அற்புதமான இந்த மந்திர பாடலை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் ஒன்பது தடவை பாடி வருகின்றாரோ, அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பிலிருந்து நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட குறிப்பு என்னவென்றால், மும்பையில் உள்ள மோர்காம் விநாயகர் கோவிலிலே நந்தி தேவரே விநாயகருக்கு வாகனமாய் இருக்கின்றார். அன்பர்கள் இந்த கருத்தை மனதிலே நிலை நிறுத்தி அவரை தொடர் நிலையில் வணங்கி வர அத்துணை விதமான நன்மைகளும் இன்பங்களும் தாராளமாய் கிடைக்கும் என்பதிலே மாற்று கருத்து இல்லை. இரண்டாவது பகுதியாய் திகழுகின்ற இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் நாம் இப்பொழுது காண இருக்கின்றோம். இன்றைய நாள் இருபத்தி ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, கிழமை செவ்வாய்க்கிழமை, tamil வருடம் விசுவா வசு, tamil மாதம் ஆவணி பத்தாவது நாள். இன்றைய விசேஷம் மதுரை மீனாட்சி சொக்கநாதர் ஆவணி பெருவிழா தொடக்கம், உப்பூர் விநாயகர் தேர், பிள்ளையார்பட்டி விநாயகர் உலா, சந்தன காப்பு, அன்னை தெரசா பிறந்த நாள் அதிதி. இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தி ஐந்திலிருந்து எட்டு நாற்பத்தி ஐந்து வரை, பிறகு பத்து நாற்பத்தி ஐந்திலிருந்து பதினொன்று நாற்பத்தி ஐந்து வரை, மாலை பொழுதிலே நான்கு நாற்பத்தி ஐந்திலிருந்து ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை. இன்றைய ராகு காலம் மதியம் மூன்று மணியிலிருந்து நான்கு முப்பது வரை, யமகண்டம் காலை ஒன்பது மணியிலிருந்து பத்து முப்பது வரை, குளிகை மதியம் பன்னிரண்டு மணியிலிருந்து ஒன்று முப்பது வரை, திதி திரிதியை மதியம் இரண்டு இருபத்தி ஒன்று வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் அஸ்தம் நாள் முழுவதும். யோகம் சித்த யோகம், சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்று சமன் நோக்கு நாள். இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரம் சதயம். சந்திராஷ்டிரம் பெறுகின்ற ராசி கும்ப ராசி ஆகும். யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். மூன்றாவது பகுதியாய் திகழ்கின்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான இந்த பகுதியிலே உலக பிரசித்தி பெற்றது, பாராட்டை புகழ் பெற்றது. இதிலே எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், உடன்பிறப்புகள் ஒற்றுமையுடன் வாழ எளிய வழி. உடன் பிறந்தவர்கள் குறிப்பிட்ட வயதுக்கு மேல் பங்காளிகளாக மாறிவிடுகின்றார். அவர்கள் அனைவரும் சிறந்து விளங்குவது இல்லை. அதற்கு அவரவர் ஜாதக அமைப்பிலே பதில் காணலாம். உடன் பிறந்தவர்களை பற்றி அவர்களால் ஏற்படும் நன்மை தீமையை பற்றியும் லாப நஷ்டங்களை பற்றியும் லக்னத்திற்கு மூன்றாவது வீட்டை கொண்டு மூன்றாம் வீட்டை பார்க்கின்ற கிரகங்களை கொண்டு அறியலாம். அதுபோல வரக்கூடியவர் இளையவர் ஆனா பெண்ணா என்றும் அறியலாம். மேலும் லக்னத்திற்கு பதினோராம் வீட்டை கொண்டு பதினோராம் வீட்டில் உள்ள கிரகங்களை கொண்டு பதினோராம் வீட்டை பார்க்கின்ற கிரகங்களை கொண்டு மூத்த உடன் பிறப்பை பற்றி அறியலாம். மூன்றாம் இடத்து அதிபதி பதினோராம் இடத்து அதிபதி செவ்வாய் முதலிய கிரகங்கள் நீச்சம் முதலிய வகையிலே பலமிழந்து காணப்பட்டார். ஜாதகருக்கு உடன்பிறப்புகள் இருக்க மாட்டார்கள். மேற்சொன்ன கிரகங்கள் பலம் பொருந்தி இருந்தார் ஜாதகருக்கு மூத்த உடன் பிறப்புகள் உண்டு. அவர்கள் ஆரோக்கியத்துடன் வாழ்வார். மூன்றாம் வீடு பெண் ராசியாக இருந்தால் உடன் பிறப்பு பெண்ணாக அமைவார். ஆண் ராசியாக இருந்தால் உடன்பிறப்பு ஆணாக அமைவார். மூன்றாம் வீட்டில் செவ்வாய் இருந்தால் உடன் பிறந்தவர்கள் எண்ணிக்கை மிகவும் குறைவு. பதினோராம் வீட்டிலே செவ்வாய் இருந்தால் மூத்த உடன்பிறப்புகள் அதிகம் உண்டு. இரண்டாம் வீட்டிலே செவ்வாய் இருந்தால் ஆண் சகோதரரே வருவார் என்பதை அறியலாம். மூன்றாம் அதிபதி நான்காம் அதிபர் செவ்வாய் ஆகிய கிரகங்கள் சேர்ந்து பலம் பெற்று ஒரு ராசியில் இருந்தால் இந்த அமைப்பை உடையவருக்கு பிறருக்கு மூன்று அல்லது நான்கு உடன்பிறப்புகள் உண்டு. நண்பர்களுடைய சொத்துக்களை பெற்று இவர் வளமோடு வாழ்வார். மூன்றாம் அதிபதி நட்பு கிரகங்களோடு சேர்ந்து பதினோராம் இடத்திலே இருக்க அங்கு எத்தனை கிரகங்கள் சேர்ந்து உள்ளதோ அத்தனை உடன்பிறப்புகள் இருப்பார்கள். மூன்றாம் இடத்து அதிபதி ஆறு எட்டு பன்னிரண்டு முதலிய ஸ்தானங்களில் இருந்தாலோ நீச்சம் முதலான வகையில் பலமிழந்து காணப்பட்டாலோ அஸ்தமன தோஷம் பெற்றிருந்தாலோ நீச்சம் பெற்ற கிரகங்களோடு சேர்ந்திருந்தாலோ உடன்பிறப்புகளுக்கு நஷ்டம் உண்டு. அதாவது உடன் பிறந்தவர்கள் காலமாவார்கள், உடன்பிறப்புகள் இருக்க மாட்டார்கள். ஒருவர் ஜாதகத்தில் ராகு பலம் பெற்றிருக்கின்ற நிலையிலே உடன்பிறப்புகளுக்கு ராகு தசை நடக்கும் பொழுது உடன் பிறந்தவர்கள் பலம் குறையும், அடுத்தடுத்து மரணங்கள் சம்பவிக்கும். சுபகிரக பார்வையும் இருந்தால் மேற்சொன்ன நிகழ்வுகள் வராது. சூரியன் மூன்றாம் அதிபதியோடு சேர்ந்து எட்டில் இருக்க, சனிக்கு ஏழாம் இடத்திலே செவ்வாய் அல்லது ராகு இருக்க, ராகு அல்லது கேதுவுடன் சந்திரன் சேர்ந்து இருக்க, ஆறாம் இடத்து அதிபதி மூன்றாம் இடத்திலே இருக்க, இந்த அமைப்பை உடையவர்களுக்கு உடன்பிறப்புகள் இன்றி தனித்தே வாழ்வார். முதலாவது பரிகாரம், உடன் பிறந்தவர்கள் ஒரு முறையாவது ராமபிரான் ஆலயம் சென்று அர்ச்சனை செய்து வர வேண்டும். அதனால் ஆரோக்கியத்துடன் ஒற்றுமையுடனும் வளம் பெற்று வாழ்வார்கள்.
இரண்டாவது பரிகாரம், ஆலயம் செல்ல முடியாதவர்கள் ராம நவமியிலே விரதம் இருந்து நன்மையை காணலாம். நாளைய தினம் பிரிந்த தம்பதியரை ஒன்று சேர்க்கும் அபிஷேகம், அதனுடைய பொருத்தமான பரிகாரங்கள் என்ன என்பதை நாளைய தினம் நாம் பார்க்க இருக்கின்றோம். நான்காவது பகுதியாய் திகழ்கின்ற ஜோதிட ரகசியங்களை அறிகின்ற பகுதி, ஜோதிடத்தை கற்றுக்கொள்கின்ற பகுதியாகவும் இது இருப்பதால் மிக மிக முக்கியமான பகுதியாய் இது திகழ்கிறது. இதன் மூலம் கிரக சேர்க்கைகளை பெற்று அந்த பாவங்களுடைய ரகசியங்களை அறிந்து பிறருக்கு ஜோதிட வழிகாட்டுதலை செய்யலாம், ஜோதிடத்தை தொழிலாக எடுத்து நடத்தலாம். இப்பொழுது நாம் ஐந்தாம் பாவம் என்று சொல்லப்படுகின்ற பூர்வ புண்ணிய ஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற அந்த பாவத்தை பற்றி தெரிந்து கொள்கின்றோம். குலதெய்வ வழிபாடையும் அறிந்து கொள்கின்றோம். புத்திர ஸ்தானத்தை பற்றி தெரிந்து கொள்கின்றோம். அதிர்ஷ்டம் இருக்குமா இருக்காதா என்பதை அறிந்து கொள்கின்றோம். முற்பிறவியின் உடைய பாவ புண்ணியங்களையும் தெரிந்து கொள்கின்றோம். இப்பொழுது யாராருக்கெல்லாம் குழந்தை பாக்கியம் உண்டாகும் என்பதை இந்த கிரக இணைவுகள் மூலம் நாம் தெரிந்து கொள்ளலாம். ஐந்தாவது வீட்டை குரு பார்த்தால் குழந்தை பாக்கியம் உண்டாகும். ஐந்தாம் அதிபரை குரு பார்த்தால் குழந்தை பாக்கியம் உண்டாகும். பத்தாவது ஸ்தானத்தை குழந்தை குரு பார்த்தாலும் குழந்தை பாக்கியம் உண்டாகும். பெண்களுடைய ஜாதகத்தில் ஒன்பதாவது இடத்தை பார்க்க ஒன்பதாவது இடம் பலமாக இருக்க குழந்தை பாக்கியம் உண்டாகும். ஐந்தில் பெண் கிரகங்கள் இருக்க பெண் குழந்தைகள் உண்டாகும். ஐந்தில் ஆண் கிரகங்கள் இருக்க ஆண் குழந்தைகள் உண்டாகும். பெண் கிரகங்களான சந்திரன், புதன், சுக்கிரன் ஆகியோர் rishabam, kadagam, kanni, viruchagam, makaram, meenam அதிகமாக பெண் குழந்தைகளை பெற்றெடுக்கும் ஜாதக அமைப்பை உடையவர். புத்திர பாக்கியம் அமையாததற்கு காரணங்கள் என்ன? ஐந்தாம் வீடு கெட்டு போயிருந்தால் ஐந்தாம் அதிபர் மனை நீச்ச மறைவு தீய கிரகத்தின் பார்வை இருக்கு. சுபர் பார்வை இல்லாமல் இருந்தால் புத்திர பாக்கியம் தடை. ஐந்திலே குரு, சனி, செவ்வாய், சூரியன், ராகு, கேது இதில் ஏதேனும் ஒன்றோ அல்லது இரண்டு கிரகங்கள் கூடி நிற்க புத்திர தோஷம் தடை ஏற்படும். அப்படி குழந்தை பிறந்தால் ஆண் வாரிசு பிறப்பது மிகவும் அபூர்வம். லக்னத்திற்கு பன்னிரெண்டில் அல்லது இரண்டில் சூரியன், செவ்வாய், ராகு, கேது, சனி போன்றோர் ஒன்றோ பலமாக இருக்க ஜாதகருக்கு ஆண் வாரிசு அமைவது கஷ்டம். தோஷங்கள் எவ்விதமாக இருக்கும் என்பதை இந்த ஐந்தாவது பகுதியை பார்த்து நாம் தெரிந்து கொள்ளலாம். சூரியன் ஐந்தில் இருந்தால் தந்தைக்கு தோஷம், சந்திரன் ஐந்தில் இருந்தால் தாய்க்கு தோஷம், புதன் ஐந்திலே இருக்க மாமனுக்கு தோஷம், குரு ஐந்தில் இருக்க பிதுர் தோ வர்க்கத்திற்கே தோஷம், சனி ஐந்தில் இருக்க புத்திர தோஷம், ராகு ஐந்தில் இருக்க பிள்ளைகளுக்கு தோஷம், செவ்வாய் ஐந்தில் இருக்க தாய் வழியில் தோஷம். எந்தெந்த தோஷங்கள் மிக கடுமையானவை, அதற்கு உரிய பரிகாரம் என்ன? புத்திர தோஷத்திற்கு எப்படி எல்லாம் குழந்தைகள் பிறக்கும் என்பதை நாளைய தினம் விரிவாகவும் விளக்கமாகவும் நாம் பார்க்க இருக்கின்றோம். ஐந்தாவது பகுதியாய் திகழ்கின்ற கோச்சார சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே இன்றைய தினம் நாம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், சூரியனும் கேதுவும் இணைவதால் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு பண கஷ்டம் தீரப்போகிறது, உங்கள் ராசி இதிலே இருக்கிறதா? ஜோதிட சாஸ்திரத்தின்படி அனைத்து கிரகங்களும் தொடர்ந்து நகர்ந்து கொண்டேதான் இருக்கின்றன. இப்படி கிரகங்கள் நகர்ந்து கொண்டிருக்கும் பொழுது அவை மற்ற கிரகங்களோடு இணைகின்றன. இப்படி கிரகங்கள் இணையும் பொழுது அவை அனைத்தும் ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையிலும் தாக்கத்தை ஏற்படுத்தும். ஜோதிட சாஸ்திரத்தில் சூரியனும் கேதுவும் இரண்டும் சக்தி வாய்ந்த கிரகங்களாகும். அவற்றின் இயக்கங்கள் மக்களின் தலை விதியை தீர்மானிக்கிறது. ஆகஸ்ட் பதினேழாம் தேதி அன்று சூரியன் சிம்ம ராசியில் ஒன்று நாற்பத்தி ஒன்று மணிக்கு சஞ்சரித்தார். கேது ஏற்கனவே சிம்ம ராசியில் இருந்ததா இது பன்னிரண்டு ராசிகளையும் பாதிக்கும் ஒரு இணைப்பை உருவாக்குகிறது. இது சில ராசிக்காரர்களுக்கு நேர்மறையான விளைவுகளை ஏற்படுத்தும். அதே சமயம் சில ராசிக்காரர்கள் இந்த கிரக இணைப்பால் சில ராசிக்காரர்கள் பிரச்சனைகளை சந்திக்க நேரும். இந்த பதிவிலே சூரியன் கேது இணைவதால் அதிர்ஷ்டத்தை அடைய போகும் ராசிகள் என்னென்ன என்பதை தெரிந்து கொள்ளலாம். முதலிலே mesham. சூரியன் கேது இணைப்பு மேஷ ராசிக்காரர்களுக்கு மிகவும் சாதகமான பலன்களை அளிக்கப் போகிறது. குடும்ப வாழ்க்கையிலே அமைதி நிலவும். மேலும் நீங்கள் குறிப்பிட்ட குடும்ப நிகழ்வுகளில் பங்கேற்கலாம். இந்த காலகட்டத்தில் மேஷ ராசிக்காரர்களுடைய காதல் வாழ்க்கையில் நேர்மறையான மாற்றங்கள் இருக்கும். வேலை மற்றும் தொழில் வாழ்க்கையில் நேர்மறையான பலன்களை பெற முடியும். இந்த காலகட்டத்தில் அவர்களுக்கு புதிய வருமான ஆதாரங்கள் திறக்கப்படும். மேலும் அவர்களின் பண கஷ்டம் முடிவுக்கு வரும். அவர்களின் திட்டங்கள் அனைத்தும் பெரும் வெற்றியை தரும். மேலும் அவர்களுடைய முயற்சிகளுக்கு பாராட்டுகளை பெறுவார். இந்த காலகட்டத்தில் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த சூரியன் கேது இணைப்பு நேர்மறையான மாற்றங்களை உறுதி செய்கிறது. இந்த காலகட்டத்தில் மன அழுத்தத்திலிருந்து விடுபட குடும்ப வாழ்க்கையில் உள்ள பல்வேறு பிரச்சனைகளை சமாளிக்கவும் வாய்ப்புகள் உள்ளன. நிதி ஆதாயங்களுக்கான வாய்ப்புகளும் உள்ளன. மேலும் அவர்களின் நிதிநிலை படிப்படியாய் அதிகரிக்கும். சிம்ம ராசிக்காரர்களுக்கு பொருத்தமான வேலை வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. கூடுதலாக குடும்ப வாழ்க்கையில் உள்ள பல்வேறு பிரச்சனைகளை சமாளிக்கும் வாய்ப்புகள் உள்ளன. நிதி ஆதாயங்களுக்கும் வாய்ப்புகள் உள்ளன. மேலும் அவர்களின் நிதி நிலை படிப்படியாய் அதிகரிக்கும். சிம்ம ராசிக்காரர்களுக்கு பொருத்தமான வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். மேலும் அவர்களின் வேலைகளை வெற்றிகரமாய் மாற்ற முடியும். அவர்களின் ஒன்றான பயணம் செய்ய வாய்ப்பு கிடைக்கும். வணிகர்களுக்கு இந்த காலகட்டத்தில் லாபம் ஈட்டவும் வேலையிலே புதிய வாய்ப்புகளை எதிர்பார்க்கவும் இது ஒரு சாதகமான காலகட்டமாய் இருக்கும். அடுத்தது thulam. சூரியன் மற்றும் கேதுவின் இணைப்பு thulam ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையிலே வெற்றியும் அதிர்ஷ்டத்தையும் உறுதி செய்கிறது. அவர்கள் வாழ்க்கையில் இருந்து வந்த அனைத்து தடைகளும் இப்பொழுது முடிவுக்கு வரலாம். சக்தி வாய்ந்த கிரகங்களின் இணைப்பால் புதிய வருமானத்திற்கான ஆதாரங்கள் உருவாகும். அவர்கள் வாழ்க்கையின் திசையை மாற்றக்கூடிய ஒரு செல்வாக்கு மிக்க நபர் சந்திக்கும் வாய்ப்புகள் உள்ளன. வேலையில் அவர்கள் முயற்சியால் புதிய உயரத்தை எட்டலாம். வேலையிலே மேலதிகாரிகள் மற்றும் சக ஊழியர்களிடமிருந்து பாராட்டுவதற்கான வாய்ப்புகள் உள்ளன. இந்த காலகட்டத்திலே ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். அடுத்தது viruchagam. விருச்சக ராசிக்காரர்களுக்கு சூரியன் கேது இணைப்பு எதிர்பாராத நன்மைகளை அளிக்கப் போகிறது. அலுவலகத்தில் அவர்கள் கடின உழைப்புக்கு ஏற்ற பலன்களை பெறுவார். அதற்கான பதவி உயர்வுகளும் எதிர்பார்க்கலாம். திருமண வாழ்க்கையில் அமைதி, மகிழ்ச்சி மற்றும் செழிப்பு நிலைத்திருக்கும். சமுதாயத்தில் அவர்களுடைய மரியாதையும் நற்பெயரும் அதிகரிக்கும். அவர்களின் திருமண வாழ்க்கை நிலவி வந்த பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். தனிப்பட்ட மற்றும் மாற்று தொழில் முறைக்கான காரணங்கள் வாய்ப்புகள் உள்ளன. பல்வேறு விஷயங்கள் சிறந்த பலனை பெற உங்கள் கோபத்தையும் ஈகோவையும் கட்டுக்குள் வைத்திருக்க முயற்சி செய்யுங்கள். இதுவரை சொல்லப்பட்ட பலன்கள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, என் ஜோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். கூடுதலாக இதே பகுதியில்தான் மாத பலனும் வெளிவருகிறது, வருட பலனும் வெளிவருகிறது, பெயர்ச்சி பலன்கள் அனைத்தும் வெளிவருகிறது. ஒவ்வொரு நாளும் மதியம் இரண்டு மணி அளவிலே வெளியிடப்படுகின்ற rasipalan, தினப்பலன் ஆறு அற்புதமான பகுதிகளாக பிரிக்கப்பட்டு தொகுக்கப்பட்டு அன்பர்கள் பயன்பாடு பெறுகின்ற வகையிலே கொடுக்கப்படுகிறது. நீங்கள் பெற்ற அந்த நன்மையை மற்றும் உண்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலை கடந்து எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழவே என்று கூறி நாம் இப்பொழுது பார்க்க இருக்கின்ற பகுதி கடைசி பகுதி, ஆறாவது பகுதி. இந்த ஆறாவது பகுதியிலே பன்னிரண்டு ராசிகளுக்கு உரிய பொது பலனையும் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உரிய தனி பலனையும் எந்த ராசிக்கு எந்த நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினம் என்பதை நாம் தொடர்ந்து பார்க்க இருக்கின்றோம். இதை பற்றி விரிவாகவும் விளக்கமாகவும் இப்பொழுது ஒன்றன் பின் ஒன்றாக நாம் பார்க்க இருக்கின்றோம். முதலிலே மேஷராசி. மேஷராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். சில வேலைகளை உங்கள் பார்வையிலே முடிப்பது நல்லது. சிலர் உங்களிடம் நயமாக பேசினாலும் சொந்த விஷயங்களை பகிர்ந்து கொள்ள வேண்டாம். சிறு சிறு ஏமாற்றங்கள் வந்து செல்லும். உத்தியோகத்தில் உங்களை பற்றிய வதந்திகள் வரும், காதில் வாங்காதீர்கள். பொறுப்புணர்ந்து செயல்பட வேண்டிய நாள். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சில வேலைகளை உங்கள் பார்வையிலே முடிப்பது நல்லது. சிலர் உங்களிடம் நயமாக பேசினாலும் சொந்த விஷயங்களை பகிர்ந்து கொள்ள வேண்டாம். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சிறு சிறு ஏமாற்றங்கள் வந்து செல்லும். உத்தியோகத்தில் உங்களை பற்றிய வதந்திகள் வரும். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வதந்திகளை காதில் வாங்காதீர்கள். பொறுப்புணர்ந்து செயல்படுகின்ற நாள். ரிஷப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். முன் கோபத்தை குறையுங்கள். தனிப்பட்ட வேலை மாறுபட்ட அணுகுமுறையால் முடித்து காட்டுவீர்கள். சிலவற்றிற்கு உங்கள் அவசர முடிவுகள் தான் காரணம் என்பதை உணர்வீர்கள். உத்தியோகத்தில் வேலை சுமை ஓரளவு குறையும். திட்டமிட்டு செயல்படுவதன் மூலம் வெற்றி பெறுகின்றன. கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு முன் கோபத்தை குறையுங்கள். தனிப்பட்ட வேலையை மாறுபட்ட அணுகுமுறையால் முடித்து காட்டுவீர்கள். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சிலவற்றுக்கு உங்கள் அவசர முடிவுகள் தான் காரணம் என்பதை உணர்வீர்கள். உத்தியோகத்தில் வேலை சுமை ஓரளவு குறை. மிருகசீரிட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு திட்டமிட்டு செயல்படுவதன் மூலம் வெற்றி பெறுகின்றன. மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொதுபலன். இனம் தெரியாத சின்ன சின்ன கவலைகள் வந்து போகும். உறவினரிடம் அதிக உரிமையை எடுத்துக்கொள்ளார். விவாரத்தில் இழப்புகள் ஏற்படும். உத்தியோகத்தில் வளைந்து கொடுத்து போவது நல்லது. இடம் பொருள் ஏவல் அறிந்து செயல்பட வேண்டிய நாள். மிருகசீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இனம் தெரியாத சின்ன சின்ன கவலைகள் வந்து போகும். உறவினரிடம் அதிக உரிமையை எடுத்துக்கொள்ளாது. திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் இழப்புகள் ஏற்படும். உத்தியோகத்தில் வளைந்து கொடுத்து போவது நல்லது. புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இடம் பொருள் ஏவல் அறிந்து செயல்பட வேண்டிய நாள். கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். வேலை சுமையால் சோர்வாக காணப்படுவீர்கள். சில விஷயங்களுக்கு அனுபவ அறிவை பயன்படுத்துவது நல்லது. வாக்குறுதியை நிறைவேற்ற போராட வேண்டியது இருக்கும். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகளுடன் பணிபோர் வந்து நீங்கும். திட்டமிட்டு செயல்பட வேண்டிய நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வேலை சுமையால் சோர்வாக காணப்படுவீர்கள். சில விஷயங்களுக்கு அனுபவ அறிவை பயன்படுத்துவது நல்லது. பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வாக்குறுதியை நிறைவேற்ற போராட வேண்டியது இருக்கும். ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகளும் பணிபோர் வந்து நீங்கும். திட்டமிட்டு செயல்பட வேண்டிய நாள். சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். குடும்பத்தினரை அனுசரித்து போங்கள். திடீர் பயணங்கள் செலவுகளால் திணறுவீர்கள். சகோதர வகையிலே மனத்தாங்கல் வந்து நீங்கும். வியாபாரம் சுமாராய் இருக்கும். உத்தியோகத்தில் மறைமுக எதிர்ப்புகள் வந்து செல்லும். விழிப்புடன் செயல்பட வேண்டிய நாள். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தினரை அனுசரித்து போங்கள். திடீர் பயணங்கள் செலவுகளால் திணறுவீர்கள்.
பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சகோதர வகையில் மனத்தாங்கல் வந்து நீங்கும். வியாபாரம் சுமாராகத்தான் இருக்கும். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் மறைமுக எதிர்ப்புகள் வந்து செல்லும். விழிப்புடன் செயல்பட வேண்டிய நாள். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன். கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த மோதல்கள் விலகும். எதிர்பார்த்திருந்த தொகை கைக்கு வரும். தெய்வீக ஈடுபாடு அதிகரிக்கும். ஆடை ஆபரணம் சீரும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் வரும். உத்தியோகத்தில் புது அதிகாரிகள் உங்களை மதிப்பார். அதிரடி மாற்றம் உண்டாகின்ற நாள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் இதுவரை இருந்து வந்த மோதல்கள் விலகும். எதிர்பார்த்திருந்த தொகை கைக்கு வரும். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தெய்வீக ஈடுபாடு அதிகரிக்கும். ஆடை ஆபரணம் சேரும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் வரும். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் புது அதிகாரிகள் உங்களை மதிப்பார்கள். அதிரடி மாற்றம் உண்டாகின்ற நாள். thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன். சில விஷயங்களில் திட்டமிட்டது ஒன்றாகும், நடப்பது வேறொன்றாகவும் இருக்கும். பிள்ளைகளிடம் கோபத்தை காட்டாதீர்கள். பண பற்றாக்குறையால் பிறரிடம் பணம் கைமாற்றாக வாங்க வேண்டியது இருக்கும். வியாபாரத்தில் இழப்புகள் ஏற்படும். உத்தியோகத்தில் மறைமுக தொந்தரவுகள் வந்து நீங்கும். விழிப்புடன் செயல்படுகின்ற நாள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சில விஷயங்களில் திட்டமிட்டது ஒன்றாகவும் நடப்பது வேறொன்றாகவும் இருக்கும். பிள்ளைகளிடம் கோபத்தை காட்டாது. சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பணப்பற்றாக்குறையால் பிறரிடம் பணம் கைமாற்றாக வாங்க வேண்டியது இருக்கும். வியாபாரத்தில் இழப்புகள் ஏற்படும். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் மறைமுக தொந்தரவுகள் வந்து நீங்கும். விழிப்புடன் செயல்படுகின்ற நாள். விருச்சிக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். சோர்வு, களைப்பு, கோபம் யாவும் நீங்கும். குடும்பத்தில் அமைதி திரும்பும். எதிர்பார்த்த இடத்திலிருந்து நல்ல செய்தி வரும். கேட்ட இடத்தில் உதவிகள் கிடைக்கும். வியாபாரம் சூடுபிடிக்கும். உத்தியோகத்தில் சக ஊழியர்களுடைய ஒத்துழைப்பால் தேங்கி கிடந்த பணிகளை விரைந்து முடிப்பீர்கள். மகிழ்ச்சியான நாள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சோர்வு, களைப்பு, கோபம் யாவும் நீங்கும். குடும்பத்தில் அமைதி திரும்பும். அனுஷம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பார்த்த இடத்திலிருந்து நல்ல செய்தி வரும். கேட்ட இடத்தில் உதவிகள் கிடைக்கும். வியாபாரம் சூடு பிடிக்கும். உத்தியோகத்தில் சக ஊழியர்களின் ஒத்துழைப்பால் தேங்கி கிடந்த பணிகளை விரைந்து முடிப்பீர்கள். கேட்ட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இது மகிழ்ச்சியான நாள். இதை பயன்படுத்தி முன்னேற்றத்தை பாருங்கள். dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். செலவுகள் குறைக்க முடியாமல் திணறுவீர்கள். குடும்பத்தில் எல்லாவற்றையும் இழுத்து போட்டு பார்க்க வேண்டியது இருக்கும். நயமாக பேசுபவர்களை நம்ப வேண்டாம். நன்றி மறந்த ஒருவரை நினைத்து வருத்தப்படுவீர்கள். வியாபாரத்தில் வேலையாட்கள் விரயம் வரும். உத்தியோகத்தில் அதிகாரிகளை பகைத்து கொள்ளாதீர்கள். கவனமுடன் செயல்பட வேண்டிய நாள். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு செலவுகளை குறைக்க முடியாமல் திணறுவீர்கள். குடும்பத்தில் எல்லாவற்றையும் இழுத்து போட்டு பார்க்க வேண்டியது இருக்கும். பூராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நயமாக பேசுபவர்களை நம்ப வேண்டாம். நன்றி மறந்த ஒருவரை நினைத்து வருத்தப்படுவீர்கள். உத்திராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் வேலையாட்களால் விரயம் வரும். உத்தியோகத்தில் அதிகாரிகளை பகைத்துக் கொள்ளாதீர்கள். கவனமுடன் செயல்படுகின்ற நாள். மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கணவன் மனைவிக்குள் நெருக்கம் உண்டாகும். இழுபறியாக இருந்த வேலைகள் இறுதியில் முடியும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் மதிப்பார்கள். அவ்வப்போது அலைச்சல் இருந்தாலுமே உங்களது முயற்சி வீண் போகாது.
முயற்சியால் வெல்லும் நாள். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் நெருக்கம் உண்டாகும். இழுபறியாக இருந்த வேலையில் இறுதியில் முடி. திருவோணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் எதிர்பார்த்த ஒப்பந்தம் கையெழுத்தாகும். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் மதிப்பார். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அவ்வப்போது அலைச்சல் இருந்தாலும் உங்களது முயற்சிகள் வீண் போகாது. முயற்சியால் வெல்லுகின்றன. கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினமாய் தொடர்வதால் எதிலும் கவனமும் ஜாக்கிரதையும் பொறுப்பும் எச்சரிக்கையாகவும் இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்கக்கூடாது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் பொழுது முழு கவனத்துடன் இயக்க வேண்டும். கும்பராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சிணியை கட்டுப்படுத்த மட்டுப்படுத்த ஆஞ்சநேய மூர்த்தி வழிபாடு கண்டிப்பாக தேவைப்படுகிறது. கூடுதலாக அனுமன் சாலிசா சுந்தரகாண்டம் பாராயணம் செய்வது சந்திராஷ்ட தின தீட்சிணியை கட்டுப்படுத்தும் மட்டுப்படுத்தும். மீன ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கணவன் மனைவிக்குள் மனஸ்தாபம் வந்து நீங்கும். பழைய கடன்களை நினைத்து அவ்வப்போது கலங்குவீர்கள். உறவினர்கள் நண்பர்கள் சிலர் பணம் கேட்டு நச்சரிப்பாக வியாபாரத்தில் போட்டிகளை சமாளிப்பீர்கள். எதிலும் முன் யோசனையுடன் செயல்பட வேண்டிய நாள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் மனஸ்தாபம் வந்து நீங்கும். பழைய கடனை நினைத்து அவ்வப்போது கலங்குவீர்கள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உறவினர்கள் நண்பர்கள் சில பணம் கேட்டு நச்சரிப்பாக வியாபாரத்தில் போட்டிகளை சமாளிப்பீர்கள். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் எதிலும் முன் யோசனையுடன் செயல்பட வேண்டிய நாள். கவனம் தேவை. இதுவரை பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று கூறி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.